Hi all, welcome to Vijis Channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பிளேஸ் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எவ்ரி வெக்கேஷன் நாங்கள் ஊருக்கு போயிருக்கோம். ஆனால் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இவ்வளோ சூப்பரான ஒரு இடம் இருக்குதுன்னு நாங்கள் போனதே இல்லை. இதான் நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். இது வந்து ப்ராப்பரான வேலை போனனால செம்ம சூப்பராக இருந்து பசங்களாம் செமையாக என்ஜாய் பண்ணாங்க. பசங்களோட நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ வாட்டர் ஃபால்னாலே குற்றாலம் தான் போகணுன்னு நாங்கள் நினைப்போம். பட் ஆனால் இந்த டைம் என்னன்னு தெரியல, திடீர்னு நாங்கள் சரி போயிட்டு தான் வரலான்னு பார்த்தானா அவ்வளோ கூட்டம். நாங்கள் போகிற டைம் பார்த்து அது வெக்கேஷன் டைமாக எவ்வளோ கூட்டம்னு எங்களுக்கே தெரில. டோக்கன் கார் அந்த என்ட்ரி ஃபீ போடுறதுக்குள்ளே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவ்வளோ காரு பஸ்ஸு. எங்களுக்கு ஆக்சுவலி என்ன டைமிங்க்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதனால் நாங்கள் லஞ்ச் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ ஒரு வழியாக வாங்கிட்டு உள்ளே போய் பார்த்தோன்னா நம்ம களக்காடுக்கு பக்கத்தில் இருக்க தலையணைக்கு தான் போயிருந்தோம். இப்படி ஒரு பிளேஸை நான் பார்த்ததே இல்லை. அதுவும் ஊருக்கு பக்கத்தில் இவ்வளோ பக்கத்தில் இவ்வளோ சூப்பரான பிளேஸான்னு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. பசங்களை கூட்டிகிட்டு போய் காட்டினது தான் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தண்ணி அவ் அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஏன் இவ்வளோ சில்லுன்னு இருந்ததுன்னு தெரியல. டேரெக்டாக மலையிலேருந்து வரதா என்னன்னு தெரில. இந்த டைம் நல்லா மழை பெஞ்சதுனால ஏப்ரல் மேலெல்லாம் இவ்வளோ தண்ணி இருக்காதான், கம்மியாயிரும். இது வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்க ப்ராப்பரான தலையணை. ஸோ அதனால் பர் ஹெட்டுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். வெஹிக்கிளுக்கு தனியாக சார்ஜ் பண்ணாங்க. இது நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரனால நாங்கள் பசங்களுக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஸ்பேர் ட்ரெஸ்லாம் வச்சுருந்தோம். எங்களுக்கு வந்து தெரியாது, எங்களுக்கும் ட்ரெஸ்ஸிங் ரூம் அங்கே அவைலபிளாக இருக்குன்ட்டு எங்களுக்கு தெரியாது. அங்கே ஒரு ட்ரெஸ் ரூம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. பட் எங்களுக்கு தெரியாது அது இருக்குதுன்ட்டு. நாங்கள் ஸ்பேர் ட்ரெஸ் எதுவுமே கொண்டு போகல. ஆனாலும் அங்கே பார்த்தோன்னே இறங்கிட்டோம், ஆசையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அங்கே ஒரு Waterfall சூப்பராக இங்கேருந்து அப்படி மடம் மாதிரி கொஞ்சம் இறங்கி போகுது. செம. ஃபஸ்ட்டு நனைய வேண்டாம்னு தான் நினச்சோம். அப்புறம் பசங்களெல்லாம் ஏற்றி விட்டோம். ஏன்னா அவங்களுக்குலாம் செம்ம குளிர், கிளைமேட்டும் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருந்தது. ஏன்னா நாங்கள் இந்த டைம் ஊருக்கு போயிருக்கும்போது நல்ல மழையா சீசனாக, ஸோ நல்லா ஒரு நாள் விட்டு விட்டு மழை பேஞ்சிட்டு தான் இருந்து. ஸோ பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அவங்கள உட்கார வச்சுருந்தோம் கொஞ்சம் வெயிலில். சரி அதில் அதுக்குள்ளே நம்ம ஒரு குளியல் போட்டு வந்துடலான்ட்டு நான், என் தம்பி, எங்கள் மைனி நாங்கள் மூணு பேரும் இறங்கிட்டோம். அவங்க அப்பாவை கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. ட்ரெஸ் இல்லை வேணாம் நல்லா இருக்காதுன்ட்டாங்க. நாங்கள் அப்படியே நனைஞ்சிட்டோம். எங்களுக்கு பார்த்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்தது. இப்படிலாம் இருந்தால் எப்படி தான் எதுதான் ஆசை வராது. எனக்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி இன்னொரு நாள் போகலாம். பசங்களை கூட்டிகிட்டு வந்ததுனால ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்புறம் அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சிக்கன் குழம்பு வச்சு கொண்டு வந்திருந்தோம். ஸோ அங்கே நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது சாப்பிட்றதுக்கெலாம். பட் சாப்பிட்ற வீடியோலாம் எடுக்கலை. இதுக்கப்புறம் நல்லா வெயில் காஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பாய்.